மன்னனுக்கு நிகரா இருக்கிறாங்க, அரசருக்கு நிகரா இருக்கிறாங்க, பிரதமருக்கு நிகரா இருக்கிறாங்க, ஜனாதிபதிக்கு நிகரா இருக்கிறாங்க. அப்ப இந்த நாட்டோட அதிகார மையமே யாரை நம்பி இருக்குதுன்னா புத்த பிச்சுக்களை கடவுளா பார்த்து தான் இருக்குது. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், புத்த பிச்சுட்டே கை வைப்போம்னு சொல்லி அந்த நாட்டுல புத்த பிச்சுக்களுடைய டாப் 10 அந்த லிஸ்ட் எடுக்கிறான். தலைமை பீடாதிபதி லிஸ்ட்டை எடுத்துக்கிறான்.
இல்ல, ஒரு கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு சாமானிய பெண் ஒரு அதிகார உச்சத்துல இருக்கக்கூடிய ஒரு புத்த பிட்சுவை எப்படி நெருங்க முடியும்?
அதான் அதுக்கு தான் சொல்றேன் கேளுங்க. இவன் என்ன பண்றான்னா வந்து பணத்தை கொடுத்தா போயிடுவான்னு நினைச்சான். கடைசியில பார்த்தா அவன் என்ன சொல்லிட்டானா, மிரட்டிட்டான். பணமாவது என்ன பணம்னு இருக்கீங்க, நீங்க பிரெக்னென்ட் ஆயிட்டேங்க, நான் நாடு முழுக்க போய் சொல்ல போறேன், உங்க புத்த பிச்சுக்களை கேவலப்படுத்த போறேன்னு இவன் பயந்துட்டான். அப்ப உனக்கு என்னடி நான் செய்யணும், பணமும் வாங்க மாட்டேன், என்னடி நான் உனக்கு செய்யணும்னு கேட்கறப்ப அந்த பொண்ணு சொல்றான், அங்கேயும் ப்ராஸ்டியூஷன் இருக்குது, ப்ராஸ்டியூஷனே பண்ணா கூட இவ்வளவு சம்பாதிக்க முடியாதான்னு சொல்லி அவங்க ஊர்க்காரங்களாம் பயந்துட்டாங்க. என்னோட திடீர்னு இந்த மாதிரி வர்றா வித்தியாசமா இருக்கான்றப்ப எல்லாருமே போட்டு கொடுக்குறாங்க. அங்கங்க போய் தகவல் சொல்றாங்க, நடவடிக்கை எல்லாம் சரியில்லை, திடீர்னு பணக்கார ஆயிட்டான்றப்ப ஒரு நாள் என்ன பண்றான் அந்த புத்த தலைமை பீடாதிபதி, இப்ப இந்த நாய்கள் இந்த 9 பேர் பண்ணனால உண்மையிலே சில புத்த பிச்சு இருப்பான்ல, உண்மையா நேர்மையா இருக்கக்கூடிய ஏழ்மையில வாழக்கூடிய புத்த பிச்சு அவனுக்கும் சேர்த்து செருப்படி விழுது.
ஒரு மாடல் அழகியால புத்த துறவிகள் ஏமாந்து பல கோடி ரூபாய் பணத்தை பறிகொடுத்த ஒரு விஷயம் வெளிவந்திருக்கு. இதனால புத்த மதத்திற்கே ஒரு அவப்பெயர் உண்டாக்கி இருக்கிறதா பார்க்கப்படுது மற்ற நாடுகளால.
மரியாதையா வந்து பௌத்தத்தை படிச்சு போட்டு ப்ரீச்சிங் பண்ணிட்டு புத்தர் சிலையை வச்சோ தியானத்தை பண்ணிவிட்டு என்ன ஒரு மசாஜ் சென்டர் ஓப்பன் பண்ணோமா வாடகை கூட்டமான்னு பொழைக்கிறதை விட்டுட்டு அவங்க நிறைய இடம்லாம் வச்சிருக்காங்க, சொத்து பல கோடி சொத்து இருக்குது, வாடகை வாங்கி தின்னாலே அமைதியா இருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம்,
சார், புத்த துறவிகளுக்கும் மசாஜ் சென்டருக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு சார்?
எல்லாம் வச்சிருக்கானுங்க மேடம். நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? நீங்க தாய்லாந்து நீங்க போனதில்லை, நீங்க நான் போயிருக்கிறேன் தாய்லாந்துல. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இவங்களுக்கு பல கோடி சொத்து இருக்கு, நிலங்கள் இருக்குது, உடைமைகள் இருக்குது, மசாஜ் சென்டர் வச்சிருக்கான், பல தொழில்கள் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க பல கோடி. நீங்க சாரமா நினைக்காதீங்க இந்த பிச்சுக்கள் எல்லாம். என்ன பிச்சுலாம் பிச்சிருவேன் நான், புரியுதா உங்களுக்கு? அதில் வந்து இவங்க ஃபுல்லா பாத்தீங்கன்னா பெரும் கோடீஸ்வரர்கள், இந்த மதத்தை வைத்து இவர்கள் பணம் பறித்தவர்கள். நான் புத்தர் தப்பு சொல்ல, அவர் வந்து பாத்தீங்கன்னா இல்லற வாழ்க்கையை வாழ்ந்து பொண்டாட்டியோட இருந்து பிள்ளை பெத்து இல்லற வாழ்க்கை எல்லா இன்ப சுகங்களை அனுபவித்து விட்டு ஏமாத்துக்காரர்கள். இந்த பிச்சுன்ற பேர் அந்த பௌத்த இதை வச்சுக்கிட்டு இவனுங்க ஃபுல்லாக வந்து பாலியல் இச்சை செய்வது, சுகபோக வாழ்க்கை வாழ்வது, உலக லௌகீக வாழ்க்கை வாழ்வது, மெட்டீரியலிஸ்டிக் லைஃப்பை வாழ்வது, உலக இன்பம், சொத்து, காசு, பணம், சுகம், போகம், நல்ல உணவு, இப்படி நல்லா தின்னு கொழுத்து போய் இந்த மாதிரி பாலியல் இச்சைக்கு பெண்களை சுரண்டி இப்படி வாழ்றவங்க தான் இவங்க எல்லாருமே.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் திரு கேஸ்ட்ரோ அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். வணக்கம் மேடம்.
புனித தலங்கள் மீதான நம்பிக்கையும் இறைவன் மீதான நம்பிக்கையும் மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா குறைய தொடங்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதற்கான காரணம் இந்த புனித தலங்கள்ல நடக்கக்கூடிய சட்டவிரோத குற்ற செயல்கள்னே சொல்லலாம். அந்த வகையில பாத்தீங்கன்னா தாய்லாந்துல ஒரு விஷயம் நடந்திருக்கு.
ஒரு மாடல் அழகியால புத்த துறவிகள் ஏமாந்து பல கோடி ரூபாய் பணத்தை பறிகொடுத்த ஒரு விஷயம் வெளிவந்திருக்கு. இதனால புத்த மதத்திற்கே ஒரு அவப்பெயர் உண்டாக்கி இருக்கிறதா பார்க்கப்படுது மற்ற நாடுகளால. இந்த விஷயத்துல நடந்தது என்ன, இந்த விஷயத்தின் முழு பின்னணி என்ன அப்படின்றது குறித்து பகிர்ந்துக்கோங்க.
அதான் மேடம், எப்படி சொல்றதுன்னா, கடவுளாலையும் ஜாதியாலையும் மதத்தாலையும் மூட நம்பிக்கை, பிற்போக்கு சிந்தனை, இந்த மாதிரி ஏமாற்று வேலைகளாலும் தான் வந்து இந்த நாட்டு மக்களும் இந்த உலக மக்களும் காட்டு மிராண்டிகளாகவும் இன்னும் வந்து பிற்போக்கு சிந்தனையாளர்களாகவும் இழிவான கேவலமான தத்ரிய வாழ்க்கையை வாழ்றானுங்கன்றதான் உண்மை. இதை நீங்க எல்லாருமே ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், வழியே கிடையாது. அப்ப இந்த புத்த பிச்சுலாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலைன்னு ஒன்றும் தெரியல. என்ன ஒழுங்கு மரியாதையா வந்து பௌத்தத்தை படிச்சு போட்டு ப்ரீச்சிங் பண்ணிட்டு புத்தர் சிலையை வச்சோ தியானத்தை பண்ணிவிட்டு என்ன ஒரு மசாஜ் சென்டர் ஓப்பன் பண்ணோமா வாடகை கூட்டமான்னு பொழைக்கிறதை விட்டுட்டு அவங்க நிறைய இடம்லாம் வச்சிருக்காங்க. சொத்து பல கோடி சொத்து இருக்குது, வாடகை வாங்கி தின்னாலே அமைதியா இருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம்.
இல்ல சார், புத்த துறவிகளுக்கும் மசாஜ் சென்டருக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு சார்?
எல்லாம் வச்சிருக்கானுங்க மேடம். நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? நீங்க தாய்லாந்து நீங்க போனதில்லை. நீங்க நான் போயிருக்கிறேன். தாய்லாந்துல இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து பாத்தீங்கன்னா அந்த புத்த விகாரங்கள் இருக்க பகுதிகளுக்கு நான் போயிருக்கிறேன். பேங்காக் மட்டும் நீங்க பார்க்காதீங்க, பட்டாயா பேங்காக் பார்க்காதீங்க. அதை தவிர்த்து வந்து அதில் பல உள்குத்தெல்லாம் இருக்குது. பேங்காக் பட்டாயா அதை அப்புறம் பேசுவோம். உள்குத்து வேலை நிறையா, உள்ள குத்தெல்லாம் நிறையா இருக்குது அது. ஆனால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பல கோடி சொத்து இருக்கு, நிலங்கள் இருக்குது, உடைமைகள் இருக்குது, மசாஜ் சென்டர் வச்சிருக்கான், பல தொழில்கள் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க பல கோடி. நீங்க சாரமா நினைக்காதீங்க இந்த பிச்சுக்களெல்லாம். என்ன பிச்சுலாம் பிச்சிருவேன் நான், புரியுதா உங்களுக்கு? அதில் வந்து இவங்க ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பெரும் கோடீஸ்வரர்கள் இந்த மதத்தை வைத்து இவர்கள் பணம் பறித்தவர்கள். நான் புத்தர் தப்பு சொல்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா இல்லற வாழ்க்கையை வாழ்ந்து பொண்டாட்டியோட இருந்து பிள்ளை பெற்று இல்லற வாழ்க்கை எல்லா இன்ப சுகங்களை அனுபவித்து விட்டு துறவரத்துக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். அவர் எல்லாத்தையும் பார்த்துட்டார் மேடம். காம இச்சை, உடல் உறவு, பெண்ணோடு உறவு, மனைவியோட அன்பு, காதல், நேசம், பாசம், உறவு, கண்ணீர், வேதனை, சோதனை, குடும்பத்துடைய ஏற்றத்தாழ்வுகள், வலிகள், வேதனைகள் எல்லாத்தையும் கடந்து தான் அந்த மனுஷன் வந்து வீதி உலா போறாரு. தன்னுடைய சித்தார்த்தான்ற பேர் அவர் பேர். அப்புறம் தான் புத்தரா மாறுறாரு போதி மரத்துட்டு வந்து. அப்ப அவர் அந்த சித்தார்த்தா வந்து அரச பெரிய மன்னர் குடும்பத்தை சேர்ந்தவர் போறாரு. போறப்ப என்ன மக்களோட வலிகளையும் நோய்களையும் வேதனைகளையும் பாடுகளையும் துன்பங்களையும் துயரங்களையும் கண்ணீரையும் சோதனையும் பார்த்து அவர்கள் படக்கூடிய பாடுகள், வறுமை, ஏழ்மை, நோய், துன்பம் இதெல்லாம் பார்த்து தான் வந்து புத்தர் வந்து என்ன பண்றாரு, வந்து இந்த மக்களுக்கு நம்ம பணியாற்றணும், சமூக சேவை செய்யணும், சீர்திருத்தம் செய்யணும்னு சொல்லி பார்ப்பனியத்துக்கு எதிராக சீர்திருத்தம் செய்தால் பௌத்தம் உருவாகுது. பார்ப்பனியத்துக்கும் இந்திய வரலாறு எப்படி நீங்க எடுத்துக்கணும்னா, பார்ப்பனியத்துக்கும் பௌத்தத்துக்கும் எதிரான போர் தான் இந்திய வரலாறு. சொல்ல புரியுதா உங்களுக்கு? அப்ப அப்படி வந்து சீர்திருத்தம் செய்து பசுவதையை தடுப்பதற்காக தான் அவர் வர்றாரு. அப்புறம் பார்ப்பனியத்தை எதிர்த்து போராடுறாரு. அப்புறம் அவங்க வந்து அது அவங்க இவருக்கு எதிராக போராடுறாங்க. அது பெரிய, அது ஒரு கதை, தனி கதை, அதை விட்டுருவோம், அதான் பேச வேண்டாம் நம்ம இப்ப. அப்ப என்னன்னா புத்தரை எல்லாத்தையும் அனுபவிச்சு தான் வந்தாரு புத்தரா. இவன் என்ன பண்றான், புத்தரை பார்த்துட்டு நான் எடுத்த உடனே பிறந்தோடனே நான் புத்தரா வேணா, அப்ப பைத்தியக்காரன் தான் புத்தராவன் பிறந்த உடனே, முட்டாப்பை தான் புத்தராவன் பிறந்த உடனே. மேடம் நான் என்ன சொல்றேன்னா, இவனுங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா திருட்டு கும்பல்.
மாஃபியா கும்பல் இவங்க எல்லாம் ஏமாத்துக்காரர்கள். இந்த பிச்சுன்ற பேர் அந்த பௌத்த இதை வச்சுக்கிட்டு இவனுங்க ஃபுல்லா வந்து பாலியல் இச்சை செய்வது, சுகபோக வாழ்க்கை வாழ்வது, உலக லௌகீக வாழ்க்கை வாழ்வது, மெட்டீரியலிஸ்டிக் லைஃபை வாழ்வது, உலக இன்பம், சொத்து, காசு, பணம், சுகம் போகம், நல்ல உணவு, இப்படி நல்லா தின்னு கொழுத்து போய் இந்த மாதிரி பாலியல் இச்சைக்கு பெண்களை சுரண்டி இப்படி வாழ்றவங்க தான் இவங்க எல்லாருமே. ஆனால் இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்றேன்னா, நீ வந்து பிறவியனும் பெருங்கடலில் நீந்தாதார் இறைவனடி சேராதார் அப்படின்றது இது இருக்குது, குறள் இருக்குது. அப்ப பிறவியனும் பெருங்கடலில் நீ நீந்தணும், பிறக்கணும், வளரணும், கல்வி பயிலணும், வேலைக்கு போகணும், காம இச்சைகள் எல்லா வயதுக்கும் அந்த ஹார்மோன் சேஞ்சஸ் இருக்கும். அதை நீ சாட்டிஸ்ஃபை பண்றதுக்கு ஒழுக்க நெறியான முறையில ஒரு பெண்ணோடு காதல் வைத்து இல்லை அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி திருமணத்தை பண்ணி தொலைஞ்சு நீ உடல் உறவோடு ஈடுபட்டு ஒரு குழந்தை பெற்று அந்த பெண்ணோடு இன்பத்தை பகிர்ந்து கொண்டு அந்த பெண்ணுக்கு நீ இன்பம் கொடுத்து அந்த பெண் உனக்கு இன்பத்தை கொடுத்து நீ இப்ப இல்லற வாழ்க்கையில ஈடுபடணும். அதை விட்டுட்டு நான் மனித உணர்ச்சியை நான் அடக்குவேன் கிழிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்தா இப்படி இப்படித்தான் போய் கிடப்பேன். மாடல் போய் கடந்து பல கோடி இழந்துட்டு ரோட்ல நிப்ப, தெருல நிப்ப நீ கடைசியில. இப்ப இது வந்து என்னன்னா மனித உணர்ச்சிகளை அடக்க முடியாது. இது பெண்ணா இருந்தாலும் சரி ஆணா இருந்தாலும் சரி அந்தந்த வயதில் தீர்த்து கொள்ள வேண்டும். அது திருமணத்துல, காதல் உறவுல, உடல் உறவுல செக்ஸ் பண்ணி தீர்த்துக்கணும். அதை பண்ணலைன்னா இந்த மாதிரி விளங்காதவங்க மாதிரி இப்படி போய் கிடக்க வேண்டியதுதான். மாடல் போய் விட்டு எல்லாம் நாசமா போய் இன்னைக்கு பாத்தீங்கன்னா நாடே காரி துப்புது இந்த புத்த பிச்சுக்களை.
எப்படி சார் அந்த மாடல் அழகிக்கிட்ட அவங்க இவ்வளவு கோடிகளை ஏமாந்தாங்க? அந்த
அதான் மேடம் இந்த கதை எப்படின்னா மேடம், இந்த மாடல் அழகி இவ வந்து பிச்சைக்காரியா இருந்திருக்கிறான். இவ வந்து ஒரு தாய்லாந்துல ஒரு கிராம பகுதியை சேர்ந்த பொண்ணு. இது இந்த பொண்ணு என்ன பண்ணுதுன்னா வருது. இந்த பொண்ணு எல்லாருமே எப்படி ஏமாத்துவாங்கன்னா பணக்காரன் ஏமாத்துவாங்க, அரசியல்வாதி ஏமாத்துவாங்க, பெரிய பிரமுகர்கள், பேங்க் ஓனரு, பெரிய பெரிய பிக் ஷாட்ஸ் ஏமாத்தி தான் பொண்ணுங்க காசை போடுவாங்க. பொண்ணு நான் கொச்சப்படுத்தலை, மகளிரை கொச்சப்படுத்தலை, தவறு செய்யக்கூடிய பெண்கள் நான் சொல்றேன். ஆண்களும் தான் பண்றேன். இப்போ கிக்லோ பாய்ஸ்லாம் வந்திருக்காங்க நிறைய பேர், என்னமோ வேற மாதிரிலாம் போயிட்டு இருக்கு இந்த உலகம், கேவலமா போயிட்டு இருக்குது இன்னைக்கு. அப்ப இது என்னன்னா இந்த பெண் என்ன பண்றான்னா இவ வித்தியாசமா ட்ரை பண்றான். இப்ப நம்ம சைமன் இருக்கார்ல, அவர் அரசியலே வித்தியாசமா ட்ரை பண்ணுவார். அவர் காசை போடுறாரு, RSS பாஜக காசை போடுறாரு. அவர் எப்படின்னா அந்த மாடை வச்சு பண்ற அரசியல், ஆடை வச்சு பண்றாரு, பனைமரம் ஏறுவாரு, வித்தியாசமா பண்ணி காசு போடுவாரு. அது மாதிரி சைமனை பார்த்து அதுக்கு பாடம் கத்துக்கிட்டான். இப்ப நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம வித்தியாசமா இல்ல மேடம், நான் ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன்.
தாய்லாந்துல இருக்கக்கூடிய புத்த பிட்சுகள் தமிழகத்துல இருக்க சைமனை
நம்ம சைமன் செபஸ்டியன் சீமான் எதுக்கு சொல்றேன்னா, அவ வித்தியாசமா அவரை மாதிரி ட்ரை பண்றான். எப்படின்னா நம்ம காசை போடுறது வித்தியாசமா போடுவோம்னு ட்ரை பண்றான். ட்ரை பண்ணும்போது என்ன பண்றான்னா, நம்ம ஏன் புத்த பிச்சுக்கள் தான் அந்த நாட்டுல பெரிய அதிகார பீடங்கள்ல இருக்கிறாங்க, மன்னனுக்கு நிகரா இருக்கிறாங்க, அரசருக்கு நிகரா இருக்கிறாங்க, பிரதமருக்கு நிகரா இருக்கிறாங்க, ஜனாதிபதிக்கு நிகரா இருக்கிறாங்க. அப்ப இந்த நாட்டோட அதிகார மையமே யாரை நம்பி இருக்குதுன்னா புத்த பிச்சுக்களை கடவுளா பார்த்து தான் இருக்குது. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், புத்த பிச்சுட்டே கை வைப்போம்னு சொல்லி அந்த நாட்டுல புத்த பிச்சுக்களுடைய டாப் 10 அந்த லிஸ்ட் எடுக்கிறான். தலைமை பீடாதிபதி லிஸ்ட்டை எடுத்துக்கிறான்.
இல்ல, ஒரு கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு சாமானிய பெண் ஒரு அதிகார உச்சத்துல இருக்கக்கூடிய ஒரு புத்த பிட்சுவை எப்படி நெருங்க முடியும்?
அதான் அதுக்கு தான் சொல்றேன் கேளுங்க. அப்ப இந்த பெண் வந்து அந்த புத்த விகாரங்கள் இருக்க பகுதிக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு மாங்கை கரெக்ட் பண்றான். அந்த டாப் 10ல ஒருத்தனை கரெக்ட் பண்றான். இப்ப இந்த சொல்லுவாங்க ஜீசஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா சீசர்கள் இத்தனை பேர் இருந்தாங்க, டப்புன்னு பார்த்தா இவன் என்ன சொல்றது ஜுடாஸ் இஸ்காரியட் வந்து இந்த மாதிரி போய் போட்டு கொடுத்துட்டான், அது ஜீசஸை கழுமரம் ஏற்றி கொண்டுட்டாங்க அதுக்கு ஜுடாஸ் இஸ்காரியட் வருத்தப்பட்டான், அவன் காசுகளுக்காக காட்டி கொடுத்துட்டான், அப்புறம் அவனே வருத்தப்பட்டான், அப்புறம் சூசைட் பண்ணான்வாங்க. அது மாதிரி கதை தான் இது. இப்போ இந்த மாங்க் என்ன பண்ணிட்டான், புத்த கதைகளே வரும். மாங்கு ஒரு மாங்கு போய் பெண்கள்கிட்ட போய் வசியத்துல போய் அந்த அழகுல போய் மயங்கிடுவான். அப்புறம் இன்னொரு மாங்க் வந்து போய் அதை வந்து திருத்துவான் அப்படின்னு நிறைய கதைகள் இருக்குது, புத்த கதைகளே வரும். அது மாதிரி இவன் என்ன பண்ணிட்டான்னா, இவ போய் அந்த மாங்க் ஒருத்தனை கரெக்ட் பண்ணி அவன் கூட உடலுறவு வைத்து காம இச்சைகளை தீர்த்து கொண்டு இவன் என்ன பண்றான்னா, அவன் என்ன பண்ணிட்டான், சரி பணத்தை வாங்கிட்டு போயிடுவா போலன்னு சொல்லிட்டு இவன் எல்லாத்தையும் பண்ணிட்டான். அந்த பெண்ணோட அந்த அந்த மாடல் அழகியோட, அவ நல்ல பேரழகி, ரொம்ப அழகான பொண்ணு. நான் போட்டோலாம் பார்த்து ரொம்ப சூப்பரா இருந்தான், செம ஃபிகர். அப்ப என்னன்னா இவன் என்ன பண்றான்னா வந்து பணத்தை கொடுத்தா போயிடுவான்னு நினைச்சான். கடைசியில பார்த்தா அவன் என்ன சொல்லிட்டான்னா மிரட்டிட்டான். பணமாவது என்ன என்ன பணம்னு இருக்கீங்க, நீங்க பிரெக்னென்ட் ஆயிட்டேங்க, நான் நாடு முழுக்க போய் சொல்ல போறேன், உங்க புத்த பிச்சுக்களை கேவலப்படுத்த போறேன்னு இவன் பயந்துட்டான். அப்போ உனக்கு என்னடி நான் செய்யணும், பணமும் வாங்க மாட்டேன், என்னடி நான் உனக்கு செய்யணும்னு கேட்கறப்ப அந்த பொண்ணு சொல்றா, உங்க தலைமை பீடாதிபதி இருக்கார்ல, எல்லா புத்த பிச்சுக்களுக்கும் தலைமை பீடாதிபதி, அவரோட எனக்கு லிங்க் பிடிச்சி கொடுன்றா. அப்ப இவன் என்ன பண்றான், கூட்டு போய் லிங்கை கொடுக்குறான். இப்ப அதான் சொல்றேன்ல மேடம், இவங்க எல்லாருமே போலி ஆன்மீகவாதிகள். இப்ப அதான் சொல்லுவாங்க மேடம், பெண்கள் வந்து வந்து பாத்தீங்கன்னா வந்து நிர்வாணமா இருக்கும்போது எவன் ஒருத்தன் வந்து அதை பார்த்துட்டு பார்க்காம போறானோ அவன் தான் உண்மையான துறவின்வாங்க. அது இவையெல்லாம் பாத்தீங்கன்னா இவ காம ரீதியா பழகி இச்சைகளாக பேசி காம உணர்வுகளை தூண்டி விட்டு இவ பேசும்போது அவங்க மயங்கிட்டாங்க. இதான் நடந்த உண்மை. இது வந்து வந்து ஆபாசமான பேச்சு இல்ல, இது வந்து மனித உணர்வு. இதை நீங்க புரிஞ்சு கொள்ள வேண்டும். யாருமே அப்படி இருக்க முடியாது, ஆணோ பெண்ணோ யாருமே ரெண்டு பாலினமே அப்படி இருக்க முடியாது. நம்ம எல்லாம் வந்து சோசியல் அனிமல், நாகரிகம் பெற்ற ஒரு விலங்குகள் தான் மனிதர்கள். நம்ம ஒன்றும் வந்து சிவிலைஸ்ட் அப்படியே ரோபோட் கிடையாது. இரும்பு நரம்பு இதெல்லாம் இது காப்பர் தங்கத்துல பண்ணது, ஐம்பொன்னுல பண்ணது கிடையாது. உடம்பு எல்லாருக்குமே உணர்ச்சிகள் இருக்குது. அப்ப இவன் மனித உணர்ச்சியை கட்டுப்படுத்துறேன்னு இவனே வாண்டா போய் மாட்டிக்கிட்டான், புத்த பிச்சுன்னு சொல்லி மாட்டிக்கிறான் இவங்க. அப்ப இவன் என்ன பண்றான், அவனுக்கு அந்த உணர்வு ஏற்பட்டு அவன் கூட உணர்வு வச்சுக்கிறான் தலைமை பீடாதிபதி. அப்ப என்ன பண்றா, அவ வந்து அவன்கிட்ட பயங்கரமா பில்லு போடுறா. கிட்டத்தட்ட இந்த பிச்சுக்கள்கிட்ட வந்து 150-200 கோடிக்கு மேல வந்து அவ வசூலை போட்டிருக்கான் காசு. திடீர்னு ஊருக்கு வந்து பயங்கரமான பென்ஸ் காரு, பயங்கரமான உடைகள், பயங்கரமான செப்பல்ஸ் எல்லாம் போட்டு பயங்கர கிராண்டா போய் இறங்குற ஊருக்காரையும் பயந்துட்டாங்க. என்னடா பிச்சைக்காரி மாதிரி இருந்தா இவ ஒருத்துக்கு இவ நியாயமாவே வந்து வேற மாதிரி தொழில் பண்ணா கூட இவ்வளவு சம்பாதிக்க முடியாதுன்றப்ப அவன் அரண்டு போயிட்டாங்க. அங்கேயும் ப்ராஸ்டியூஷன் இருக்குது, ப்ராஸ்டியூஷனே பண்ணா கூட இவ்வளவு சம்பாதிக்க முடியாதான்னு சொல்லி அவங்க ஊருக்காரங்களாம் பயந்துட்டாங்க. என்னோட திடீர்னு இந்த மாதிரி வர்றா வித்தியாசமா இருக்கான்றப்ப எல்லாருமே போட்டு கொடுக்குறாங்க. அங்கங்க போய் தகவல் சொல்றாங்க, நடவடிக்கை எல்லாம் சரியில்லை, திடீர்னு பணக்கார ஆயிட்டான்றப்ப ஒரு நாள் என்ன பண்றேன், அந்த புத்த தலைமை பீடாதிபதி 5 புத்த பிச்சுவை இவ கூட அனுப்பிச்சு விடுறேன், எங்க மாலுக்கு அனுப்பிச்சு விடுறேன். 3 மணி நேரம் பர்ச்சேஸ் பண்ணி 9 லட்ச ரூபா பில்லு. யாரு கட்டுறா? புத்த பிச்சு கட்டுறேன். இப்ப இந்த புத்த பிச்சுக்கு வந்து ஒன்றும் புரியல. இந்த மாதிரி வந்து இவ இப்படி நம்ம காசையும் பறிக்கிறா, நம்ம பேரையும் கெடுப்பேன்னு மிரட்டுறா, என்னடா பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, போலீஸ்க்கு வந்து அரசல் புரசலா வந்து இந்த பெண்ணுடைய வளர்ச்சியெல்லாம் பார்க்கும்போது, நடவடிக்கையெல்லாம் பார்க்கும்போது எங்கெங்கேயோ இருந்து தகவல் அரசல் புரசலா போனால் போலீஸ் கூப்பிட்டு இவளை என்கொயரி பண்றாங்க. இன்வெஸ்டிகேஷன் நடக்குது. இன்வெஸ்டிகேஷன் நடக்கிறப்ப எல்லாத்தையுமே உளறிட்டான். எனக்கு இப்படிதான் பணம் வந்தது, இந்த பிச்சுவை ஏமாத்தினேன், அந்த பிச்சு தலைமை பிச்சு கண்டு இது கொடுத்தாரு, லிங்க் கொடுத்தாரு, அந்த லிங்கை வச்சு அவரே ஏமாத்தினேன், எல்லாத்தையும் நான் காசை போட்டு இந்த 200 கோடி சேர்த்துட்டேன் அப்படின்றப்ப இந்த பிச்சுவை கூப்பிட்டு இன்வெஸ்டிகேட் பண்றப்ப, ஆமாயா நான் தெரியாம பண்ணிட்டேன், நான் இனிமேல் வந்து துறவற வாழ்க்கை வாழவே விரும்பல, நான் இதை விட்டு வெளியே போறேன், நான் வந்து உலக சாதாரண சாமானிய மனிதனாக தான் வாழ போறேன், நான் பிச்சுவும் கிடையாது, நான் வந்து துறவியும் கிடையாது, நான் புத்தரும் கிடையாதுன்னு சொல்லிட்டு அந்த ஆள் வந்து துறவரத்தை கலைஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றான்.
அப்ப இதுல இருந்து வந்து என்ன தெரியுதுன்னா, மனிதனால் அவன் உணர்ச்சி அடக்க முடியாது. மனிதன் என்பவன் ஒரு நாகரிக விலங்கு, சிவிலைஸ்டு சோசியல் அனிமல். அப்ப இது வந்து என்னன்னா வந்து நாடு முழுக்க பரவி நாட்டு மக்கள்லாம் புத்த பிட்சுவர்களும் தெய்வங்களா பார்த்தாங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு அதிகார மையமா பார்த்தாங்க, ஒரு டிசைடிங் ஃபேக்டரா பார்த்தாங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு இதா பார்த்தாங்க. புத்தருக்கு அடுத்து இவங்க தான் பிச்சுக்கள் தான் வச்சிருந்தாங்க. இப்ப இந்த நாய்கள் இந்த 9 பேர் பண்ணனால உண்மையிலே சில புத்த பிச்சு இருப்பான்ல, உண்மையா நேர்மையா இருக்கக்கூடிய ஏழ்மையில வாழக்கூடிய புத்த பிச்சு அவனுக்கும் சேர்த்து செருப்படி விழுகுது. இவங்க பண்ண வேலைனால அவங்க பேரு நாசமாயி இன்னைக்கு புத்த பிச்சுனாலே பிராடு பயலுக, பொறுக்கி பயலுக, பொம்பளை பொறுக்கி, திருட்டு பயலுகன்ற அளவுக்கு கொண்டு வந்தாங்க. இப்ப இவங்க 9 பேர் பண்ண தப்புனால இப்ப என்னாச்சுன்னா, இப்போ அரசர் இப்போ ஒரு விழா நடத்தியிருந்தார், தேநீர் விருந்து வைக்கிற மாதிரி இருந்தது, புத்த பிச்சுக்களே வர வேணான்ட்டாரு. இது வந்து தாய்லாந்து வரலாற்றுலேயே நடந்தது கிடையாது. இதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு உலக லெவல்ல இது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய செக்ஸ் ஸ்கேண்டல் இந்த மேட்டர். அப்போ வந்து பாத்தீங்கன்னா புத்த பிச்சுக்கள் இன்னைக்கு வந்து மரியாதை இழந்து மக்கள் போராடி எல்லாரையும் அடிச்சு வெளியே துரத்துங்கடா, இந்த புத்த மடாலயங்கள் இருக்கக்கூடாதா. ஏன்னா புத்தரை மதிக்கிறோம், புத்தர் கருத்து என்பது வேறு, அவர் அப்படி வாழல. அதான் சொல்ற, புத்தரே வந்து துறவரம் வாழ்ந்தவர் அல்ல, புத்தர் துறவின்னு சொல்லாதீங்க, அவர் ஞானி. துறவிக்கு ஞானிக்கு வித்தியாசம் இருக்குது. துறவி என்பது துறவரம் இருப்பவன், இல்லற வாழ்க்கையில் ஈடுபடாமல், பெண்ணிச்சை ஈடுபடாமல், இல்லற வாழ்க்கை சுகத்தை பார்க்காம, செக்ஸ் பண்ணாம, பிள்ளை பெக்காம இருக்கவன். புத்தர் வந்து எல்லாத்தையும் அனுபவித்து விட்டு தான் அவர் அந்த இடத்துக்கு போறாரு. ஞானி ஞானி எல்லாம் துறந்து விட்டேன், என் இல்லற வாழ்க்கையெல்லாம் துறந்துட்டேன்னு போறாரு. ஞானிக்கும் துறவிக்கும் வித்தியாசம் இருக்குது. அது துறவரம் என்பது இருக்க முடியாது.
புத்தர் இந்த வகையான துறவரத்தை வலியுறுத்தல அப்படின்னா இவங்க மேற்கொள்ற அந்த வழிமுறைகள் எல்லாம் வகுத்தது யாரு?
இது பைத்தியக்காரத்தனம். புத்தர் எங்க சொன்னாரு?
இதை வகுத்தது யாரு?
புத்தர் எங்க சொன்னாரு உன்னைய? புத்தர் வந்து உன்னை துறவரம் இருக்க சொன்னாரா? உன்னை வந்து இந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் திறந்துட்டு வா, இல்லற வாழ்க்கையில் ஈடுபடாத, கல்யாணம் அவரே அப்புறம் கல்யாணம் பண்ணி இல்லற வாழ்க்கையில இருந்தாரு. இது வந்து இவங்களுடைய இது மேடம். இது வந்து எல்லாமே வந்து இவங்க வந்து உலக இன்பம், பணம், காசு, அதிகாரம், இந்த மடங்களையும் இந்த மடாலயங்களையும் வைத்துக்கொண்டு சுகபோக வாழ்க்கை தின்னு கொழுத்து போய் பெண்களை பாலியல் இச்சைக்கு பயன்படுத்தி சுகபோக அட்டூழியங்கள் செய்வதற்கு இவர்கள் பயன்படுத்தக்கூடிய கேடயம் தான் இந்த ஆன்மீகம். இதுதான் உண்மை. இது வந்து இந்தியாவா இருந்தாலும் சரி, உலக நாடுகள் எங்கே இருந்தாலும் சரி, எங்கெங்கெல்லாம் ஆன்மீகத்தை வைத்து இவர்கள் வந்து பணத்தையும் லௌகிக வாழ்க்கை சுகபோகங்களையும் பெண் இச்சைக்கையும் வந்து பெண்களை சுகபோகங்கள் பயன்படுத்திட்டு இருக்கிறானுங்கன்னா, இதுக்கு இந்த ஆன்மீகத்தை, கடவுளை, மதத்தை, சாதியை இவர்கள் பயன்படுத்துகிறார்கள். மற்றபடி இவங்களுக்கு மக்களுக்கு சிந்தனையெல்லாம் கிடையாது. நாடு நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும் எண்ணம்னா சுத்தமா கிடையாது. இதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இன்னைக்கு இந்த புத்த மடாலயங்கள் வந்து இன்னைக்கு வந்து புத்தர் வந்து ஒரு ஞானி, அவரை கடவுள்னு சொல்லாது, அவரே அவர் கடவுள்னு சொல்லல, ஞானி அவர், ஒரு வந்து ஒரு வாழ்க்கையை போதித்தவர். சமமா இருக்கணும் எல்லாரும், யாருக்கு ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது, ஒரு சமதர்ம சமத்துவ சமுதாயம் உருவாக வேண்டும் என்று போதித்தவர் புத்தர். புத்தர் வந்து அனைவருக்கும் பொதுவானவர். புரியுதா உங்களுக்கு?
ஒரு மதத்திற்கே அவப்பெயரை உண்டாக்கி அந்த பெண்ணுக்கு எந்த மாதிரியான தண்டனைகள் கிடைக்கும்?
அந்த பெண்ணுக்கு வந்து வந்து உச்சபட்ச தண்டனை வந்து தாய்லாந்து அரசு கொடுக்கும். புத்த பிச்சுக்கள் என்ன தண்டனை வாங்க போறாங்கன்னு தெரியல. இப்ப இவங்க வந்து என்னன்னா, அந்த பெண் என்பது ஒரு பேதையா, அந்த பெண் வந்து ஒரு விபச்சாரியா வந்து அந்த பொண்ணு வந்து பணதாசப்பட்டு இந்த மாதிரி பண்ணிட்டா, ஒரு சாமானிய பெண்ணா இருந்து இந்த மாதிரி பண்ணிட்டா, அவளுக்கு ஆன்மீகத்துக்கு எந்த தொடர்பும் கிடையாது, அவளுக்கு தேவை பணம், அவளுக்கு தேவை சுகம். ஆனா இவர்கள் இன்னும் இவர்களுக்கு என்ன தண்டனை ஆக போகுதுன்னு நமக்கு ஒன்றும் தெரியல. கிம் ஜாங் அந்த நார்த் கொரியாவில் இருக்கல, அவர் மாதிரி ஏதாவது அதிரடியாக ஏதாவது தண்டனை கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வந்து கழுமரம் ஏற்றுவது, தூக்கில் போடுறது, இல்லை கன் ஷாட் பண்றது, இல்லை ஏதாவது நாடு கடத்துறது, எது வேணாலும் செய்யலாம். தாய்லாந்து அரசரே ரொம்ப இதுல அதிர்ச்சி ஆயிட்டாரு. தாய்லாந்து அரசர், தாய்லாந்து மக்கள் வெகுண்டெழுந்து நீ போராடுற அளவுக்கு வந்திருக்காங்கன்னா, இது வந்து பௌத்தம் பரவிய எந்த நாட்டிலுமே நடந்தது கிடையாது. கிபி 7ஆம் நூற்றாண்டு வரை இந்தியாவில் பௌத்தமும் ஆசீவகமும் அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா சமண மதமும் தான் வந்து பரவுச்சு. அப்புறம் பக்தி இயக்கம் வந்தது, திருநாவுக்கரசர் சைவத்துக்கு வந்தாருன்னு நமக்கு தெரியும். அதுக்கடுத்து வந்து இது உலகம் முழுக்க பரவுது. இங்க இந்தியாவில தான் பரவுது பௌத்தம், அப்படியே பரவி போகுது. ஏன்னா பார்ப்பனியம் இங்க பௌத்தத்தையும் சமணரையும் இங்க வந்து ஆசீர்வாதத்தையும் எதிர்த்து பௌத்தர்களும் சமணர்களும் இங்கு கழுமரம் ஏற்றப்பட்டார்கள், கழுத்தறுத்து படுகொலை செய்யப்பட்டார்கள் பார்ப்பனியத்தோட தந்திரத்தால அந்த மன்னர்களை ஏமாற்றி இந்தியால. அப்ப இங்க இருந்து அப்படியே பௌத்தம் பரவுது. அதான் அசோகா அவங்க இதெல்லாம் தெரியும் உங்களுக்கு. அது அவங்க பிந்துசாரா, சந்திரகுப்த மௌரிய அவங்க ஜென்ரேஷன் அசோகாவோட பிள்ளைங்க எல்லாம் போய் பரப்புவாங்க. அந்த உலக நாடு முழுக்க ஸ்ரீலங்காவில வழியா போய் பரப்புறாங்க. அப்ப இந்த மாதிரி தெற்கு ஆசிய நாடுகள்லயும் வந்து பௌத்தம் பரவுது. ஆனா இதுவரைக்கும் பௌத்த வரலாற்றுல இப்படி புத்த பிட்சுகள் மாட்டினது வந்து உலகத்திலே இந்த சரித்திரத்திலே நடந்தது கிடையாது. இதுல இருந்து நமக்கு என்ன பாடம்னா, மனித உணர்வுகளை எவனும் கட்டுப்படுத்த முடியாது, காமத்தை கட்டுப்படுத்த முடியாது, காம இச்சையை கட்டுப்படுத்த முடியாது. அதை தீர்த்து கொள்வதற்கு ஒழுக்க நெறி வழியில் சரியான முறையில் திருமணம் செய்து ஒரு காதலித்து ஒரு பெண்ணோடு ஒரு உடலுறவு வைத்துக் கொண்டு பிள்ளை பெற்றுக் கொண்டு அதை அனுபவிக்க வேண்டும். எல்லாவற்றையும், எல்லா உலக இன்பத்தையும் மனித இன்பத்தையும் அந்த பிறவியில் நாம் அனுபவிக்க வேண்டும். பிறவின்னு நான் சொல்ல மாட்டேன், எனக்கு பிறவி மேல நம்பிக்கை இல்லை, மறுபிறப்பு மேலே நம்பிக்கை இல்லை, ஏன்னா கடவுள் மீது நம்பிக்கை இல்லை, சாதி மதம் மீது நம்பிக்கை இல்லை. ஆனா அந்த உலக அந்த அந்த இன்பங்கள் இருக்கு பாருங்க, அதை மனிதன் கண்டிப்பாக அனுபவிக்கணும். மனித உணர்ச்சிகளை அடக்க முடியாது. இதுதான் சான்று. இதுக்கு மேல அறிவியல் சான்று வேற என்ன வேணும்? அறிவியல் பூர்வமா இயற்கை உனக்கு என்ன சொல்லுது? நீ வந்து ஒரு இவன் ஆதாம் ஏவான்னு சொல்லுவாங்க, அதை நான் அதுக்குள்ள போக விரும்பல. ஏன்னா அது வந்து ஆனா நல்ல கான்செப்ட் தான் அது. ஒரு ஆணுக்கு ஒரு பெண், ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆணு, ரெண்டும் சேர்ந்து செக்ஸ் பண்ணி பிள்ளை பெற்று அதுக்கு அடுத்தடுத்து ஜென்ரேஷன்ஸ் உருவாக்கணுன்றது நல்ல, அது ஒரு பைபிள்ல வரக்கூடியது வந்து நல்ல ஒரு சான்று. ஏன்னா அப்போ வந்து என்னன்னா, நீங்க அதை ஏன் பண்ணாம அடக்குற, ஏன் அந்த உணர்ச்சியை கட்டுப்படுத்துற? இப்ப அந்த கட்டுப்படுத்தி கிடக்குறியா, அழகிட்டு போய் கிடக்குறியா, நாரி போய் கிடக்குறியா, பேர் நாரி போய் கிடக்குதா? அப்ப இதுதான் வந்து மனிதன். ஆகையால் மனிதனாக இருப்பவன் இவைகளை அனுபவிக்க வேண்டும், காம இச்சையில் ஈடுபட வேண்டும், செக்ஸ் பண்ணணும், பிள்ளை பெக்கணும், இல்லற வாழ்க்கையில் ஈடுபடணும், மனைவி வச்சுக்கணும், காதல் வச்சுக்கணும், நேசம் வச்சுக்கணும், முதுமை இளமை எல்லாத்தையும் பார்க்கணும். அவன் தான் மனிதன். அதுதான் இந்த இதுல நம்ம கிடைக்கக்கூடிய உலக மக்களுக்கே கிடைத்திருக்க ஒரு மிகப்பெரிய அரிய பாடம் இது. டார்வின் சொன்னா கேட்க மாட்டான், பெரியார் சொன்னா கேட்க மாட்டான், சாக்ரடீஸ் சொன்னா கேட்க மாட்டான், எவன் சொன்னாலும் கேட்க மாட்டான். அவங்கள பைத்தியக்காரன் அவனுங்க. இப்ப இந்த பித்தோ பிச்சுவே பாடம் கொடுத்துட்டான் உனக்கு. மனித உணர்ச்சியை அடக்க முடியாது. அடக்கணும்னா நீ பைத்தியக்காரன், ஒரு நாள் வேற மாதிரி போய் நிப்ப. நீ இளமையில வந்து நீங்க திருமணம் பண்ணிட்டீங்கன்னா முதுமையில நீங்க போய் சின்ன பிள்ளைகளை போய் கெடுப்பீங்களா? முதுமையில போய் நீங்க பல பொம்பளைட்ட போவீங்களா? போக மாட்டீங்க. நீங்க இளமையிலே உங்களுக்கு எல்லாமே சாட்டிஸ்ஃபை ஆச்சுன்னா நீங்க ஃப்ரீ ஆயிருவீங்க. அதுதான் வந்து இதுதான் அறிவியல், இதுதான் இயற்கை. இயற்கையும் அறிவியலுக்கு எது எதிராக இருந்தாலும் அது கடைசியில இந்த மாதிரி நாரி போய் ரோட்ல வந்து விளக்கமாத்தடி செருப்படி வாங்கி தான் தெரியும். அதுதான் உதாரணம்.
உலகையே உலுக்கிய இந்த செய்தி குறித்தும் மனித வாழ்வு துறவரம் குறித்தும் நிறைய விஷயங்களை எங்க கூட நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி மேடம்.